Chithirai Matha Rasi Palan இரண்டாயிரத்தி பதினாறு Mesham. கடல் அலை ஓயாததைப் போல வாழ்க்கை என்றால் பிரச்சனைகளும் இருக்கும் என்பதை உணர்ந்த நீங்கள் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பீர்கள். உங்கள் ராசிநாதனான செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் வலுவாக ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் தைரியம் பிறக்கும். தடைப்பட்ட காரியங்களை எல்லாம் நல்ல விதத்தில் முடிவடையும். விஐபிக்களின் நட்பு கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் நல்ல தீர்ப்புகள் வரும். குழப்பமான விஷயங்களில் தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். சகோதரிக்கு நல்ல வரன் அமையும். சகோதரருக்கு வேலை கிடைக்கும். பாதி பணம் தந்து முடிக்காமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வீர்கள். ஆனால் சனியுடன் சேர்ந்து நிற்பதால் அலர்ஜி, இரத்த அழுத்தம், முன்கோபம், இரத்தத்தில் சிவப்பணு குறைபாடுகள் எல்லாம் வந்து செல்லும். உணவில் காய்கனிகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்களில் தனாதிபதியான சுக்கிரன் சாதகமான வீடுகளில் செல்வதால் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். வீடு மாறுவீர்கள். உங்கள் ரசனைக்கேற்ப வீடு அமையும். இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்குள்ளேயே சூரியன் அமர்ந்திருப்பதுடன் ஐந்தில் ராகுவும் நீடிப்பதால் பிள்ளைகளால் அலைச்சல், செலவுகள் இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவனின் ஆலோசனையின்றி எந்த மருந்தையும் உட்கொள்ள வேண்டாம். புதனும் சாதகமாக இருப்பதால் நட்பு வட்டம் விரியும். பழைய கடனில் சிறு பகுதியை பைசல் செய்வீர்கள். அஷ்டமத்து சனி தொடர்வதால் அவ்வப்போது சோர்வு, களைப்பு அடைவீர்கள். முன்கோபத்தால் சிலரின் நட்பை இழந்து விடாதீர்கள். கேது லாப வீட்டில் தொடர்வதால் சேர் லாபம் தரும். மாணவ மாணவிகளை பொது அறிவு திறனை வளர்த்துக் கொள்வீர்கள். ஸ்பெஷல் கோச்சிங் கிளாஸ் சென்று வருவீர்கள். நுழைவுத் தேர்விற்கு ஆயத்தமாவீர்கள். குரு பகவான் சாதகமாக இருப்பதால் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். வியாபார யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை கவர்வீர்கள். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன், அழகு சாதன பொருட்களால் ஆதாயம் அடைவீர்கள். பங்குதாரர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். கடையை வேறு இடத்திற்கு மாற்றுவது, விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் வியாபார உயரதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். புது சலுகைகள் கிட்டும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். கலைத்துறையினரே, உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். விவசாயிகளே, பூச்சி தொல்லை, எலித்தொல்லை குறையும். புதிதாக நிலம் கிரயம் செய்வீர்கள். இடையூறுகள் வந்தாலும் இடைவிடாத முயற்சிகளால் இலக்குகளை எட்டிப்பிடிக்கும் மாதம் இது. பரிகாரம்: உத்திரமேரூருக்கு அருகேயுள்ள திருப்புவனம் சிம்மகுரு தட்சிணாமூர்த்தியை தரிசித்து வாருங்கள். ஏழை மாணவனின் கல்வி செலவை ஏற்றுக்கொள்ளுங்கள்.